இந்து சமுத்திரத்தின் முத்தென செல்லமாய் அழைக்கப்படும் இலங்கை ஆங்கிலேயரின் அடிமை நிலையினை தகர்த்து எறிந்து சுதந்திரம் என்ற ஒளியை அடைந்து இன்றுடன் 76 ஆண்டுகள் நிறைவடைந்துள்ளன. ஈவு இரக்கமின்றி உயிர்களை கொன்று குவித்த உலகப் போரின் போதும் பிரித்தானியரின் ஆட்சியின் கீழ் இருந்த இலங்கையை சுதந்திரம் எனும் வெளிச்சத்திற்கு வழிகாட்டிச் சென்ற வீரர்களின் வரலாற்றை நினைவு கூற வேண்டிய நாள் இதுவாகும். கிறிஸ்துவுக்கு பின் 1505ஆம் ஆண்டில் இலங்கையின் கரையோர பிரதேசங்களை போர்த்துகேயரிடம் இழந்தது இலங்கை. அதனைத் தொடர்ந்து சுமார் 100 வருடங்களுக்கு பின்னர், அதாவது கிறிஸ்துவுக்கு பின் 1602ஆம் ஆண்டு ஒல்லாந்தரின் ஏகாதிபத்தியத்திற்குள் சிறைப்பிடிக்கப்பட்டது. நான்கு பக்கமும் கடலால் சூழப்பட்டு அனைத்து வகை வளங்களும் கொண்டு ஒரு பொக்கிஷமாக விளங்கும் இலங்கை போர்த்துகேயர் மற்றும் ஒல்லாந்தரின் ஆட்சியில் செழிப்புமிக்க நாடாக திகழ்ந்தது. இலங்கையில் கோப்பி, கருவா, ஏலம், கிராம்பு மற்றும் மிளகு உள்ளிட்ட வாசனை திரவியங்களை சூறையாடி தங்களுடைய நாட்டுக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்ற எண்ணத்துடனேயே ஆங்கிலேயர்கள் இலங்கையை, அதாவது அப்போதைய சிலோனை கைப்பற்ற முக்கிய காரணமாக இருந்தது. இயற்கை அழகுடன் வளமிக்க நாடாக இருப்பதால் இலங்கையை தங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருந்தால் உலக பொருளாதார சந்தையில் கொடிகட்டி பறக்க முடியும் என்பதே ஆங்கிலேயர்களின் அப்போதைய கனவாக இருந்தது. இந்த எண்ணத்தோடு கிறிஸ்துவுக்கு பின் 1766ஆம் ஆண்டளவில் இலங்கையின் கரையோர பிரதேசங்களை பிரித்தானியா கைப்பற்றியது. முதலில் கரையோரங்களில் தங்களுடைய அதிகாரத்தை நிலைநிறுத்திக் கொண்ட ஆங்கிலேயர் முழு இலங்கையையும் தங்களுடைய ஆட்சிக்குள் கொண்டு வரும் முயற்சியை முன்னெடுத்தனர். மலையகத்தின் அமைவிடமும் தலதா மாளிகையில் இருந்த புனித சின்னங்களும் ஆங்கிலேயரின் எண்ணத்திற்கு தடையாக இருந்தது. நாட்டின் ஆட்சியை கைப்பற்றுவதற்கு தலதா மாளிகையில் இருக்கும் புனித சின்னங்களை கைப்பற்ற வேண்டும் என்பது அப்போதைய விதியாக இருந்தது. இதுவே மலையக பிரதேசத்தை முதலில் ஆங்கிலேயர் தமது நிர்வாகத்துக்குள் கொண்டு வர முக்கிய காரணமாக மாறியது. எனினும் ஆங்கிலேயரால் அதனை அவ்வளவு இலகுவில் புனித சின்னங்களை கைப்பற்ற முடியாதமையால் கண்டி மன்னனுக்கு எதிராக இயங்கிய சில தேசிய வீரர்கள் கண்டிய மன்னனை வீழ்த்த பிரித்தானியரோடு ஒப்பந்தம் செய்து கண்டியை பிரித்தானியரிடம் தாரை வார்த்து கொடுத்தனர். இதனால் 1815ஆம் ஆண்டு மலையக பிரதேசங்களை ஆங்கிலேயர்கள் தங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்தனர். இதனைத் தொடர்ந்து போர்த்துகேயராலும் ஒல்லாந்தராலும் முழுமையாக கைப்பற்ற முடியாது போன இலங்கையின் முழு தீவையும் பிரித்தானியர் தங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்தனர். இங்கிருந்தே நாட்டை மீட்டெடுக்கும் இலங்கையர்களின் சுதந்திர போராட்டமும் ஆரம்பமானது. எத்தனையோ ஆயுத போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட்ட போதிலும் 1848ஆம் ஆண்டு மாத்தளை பெரும் கிளர்ச்சி ஆரம்பமானதுடன் அதுவே இலங்கை சுதந்திர போராட்டத்தின் இறுதி கிளர்ச்சியாகவும் அமைந்தது. பல்வேறு போராட்டங்கள், அரசியல் ரீதியான பேச்சுவார்த்தைகள், சர்வதேச ராஜதந்திர நகர்வுகளும் கை கொடுக்க 1948ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 4ஆம் திகதி இலங்கையின் சுதந்திர கனவு நனவானது. அடிமைப்படுத்தப்பட்ட காலப்பகுதியில் ஏற்பட்ட எதிர்ப்பு கிளர்ச்சி மத்தியில் உயிரை தியாகம் செய்த சேர் பொன் ராமநாதன், சேர் பொன் அருணாச்சலம், சித்திலெப்பை போன்ற தலைவர்களும் தமிழ், சிங்கள, முஸ்லிம் மற்றும் பரங்கியர் போன்ற நாட்டுப்பற்றை கொண்ட அனைவரதும் அர்ப்பணிப்பையும் நாம் மறந்துவிட முடியாது. சுதந்திர போராட்டக்காரர்களின் போராட்டத்தினால் 1948 பிப்ரவரி 4ஆம் தேதி இலங்கை டொமினியன் அந்தஸ்துடைய சுதந்திரத்தை பெற்றது. இலங்கை சுதந்திரமடைந்த நாடாக 1948 பிப்ரவரி மாதம் 4ஆக அறிவிக்கப்பட்ட போதும் மக்களின் கொண்டாட்டங்களும் அது தொடர்பான பிற நிகழ்ச்சிகளும் பிப்ரவரி 17ஆம் தேதி வரை நடைபெற்றன. பழைய பாராளுமன்றத்தில் பிரித்தானிய கொடிக்கு சமமாக தேசிய கொடியும் ஏற்றப்பட்டதோடு சுதந்திர இலங்கையின் புதிய பிரதமராக DS Senanayake தெரிவு செய்யப்பட்டார். அதனைத் தொடர்ந்து சுதந்திர இலங்கையின் முதலாவது பாராளுமன்ற அமர்வு பிப்ரவரி 10ஆம் தேதி 1972ஆம் ஆண்டு மே 22ஆம் தேதி பிரதமர் ஸ்ரீமாவோ பண்டாரநாயக்க தலைமையில் தன்னை குடியரசாகவும் பிரகடனப்படுத்திக் கொண்டது. அதன் பின்னரும் சில காலம் வரையில் இலங்கையில் சுதந்திர தினம் குடியரசு தினமாக கொண்டாடப்பட்டது. அதன் பின்னரான கட்சி அரசியல் காரணமாக தற்போது சுதந்திர தினமாக கொண்டாடப்படுகின்றது. இத்தகைய பாதையில் பயணித்து வந்த இலங்கை கடந்த சில வருடங்களாக வரலாறு காணாத பொருளாதார பின்னடைவை சந்தித்துள்ளது. கொரோனா தொற்று மற்றும் நாட்டின் பொருளாதார வங்குரோத்து காரணமாக 73 மற்றும் 74ஆம் ஆண்டு சுதந்திர தின நிகழ்வுகள் மட்டுப்படுத்தப்பட்ட வகையில் கொண்டாடப்பட்டன. இந்த நிலையில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க பதவியேற்று பொருளாதார நெருக்கடிக்கு தீர்வுகளை காண ஆரம்பித்தமையால் கடந்த 75வது சுதந்திர தினம் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. இந்த நிலையில் 76 ஆண்டுகளை கடந்த இலங்கையின் சுதந்திர தினத்தை வரலாற்றில் நினைவு கூற வேண்டியது முக்கியமானது என ஜனாதிபதி அலுவலகம் தெரிவித்துள்ளது. இதற்கமைய இந்த வருட சுதந்திர தின விழா புதிய தேசம் அமைப்போம் என்ற துணிப்பொருளின் கீழ் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தலைமையில் இன்று இடம்பெறுகிறது. இதனை முன்னிட்டு அரசாங்கத்தினால் பல விசேட ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. எனினும் 76வது சுதந்திர தினத்தில் இந்த முறை ஜனாதிபதியின் உரை இடம்பெறாது என அறிவிக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் 7ஆம் தேதி பாராளுமன்றத்தில் 5வது கூட்டத்தொடர் ஜனாதிபதி தலைமையில் இடம்பெறுவதால் அவர் கொள்கை பிரகடன உரையை அங்கு முன்வைக்க உள்ளார். இதனால் சுதந்திர தின நிகழ்வில் ஜனாதிபதி உரையாற்ற மாட்டார் என ஜனாதிபதி ஊடகப் பிரிவு அறிவித்துள்ளது. 76வது சுதந்திர தின கொண்டாட்டத்திற்காக கடந்த 30ஆம் தேதி முதல் காலிமுகத்திடலில் ராணுவத்தினர் ஒத்திகை நடவடிக்கையில் ஈடுபட்டிருந்தனர். இந்த ஒத்திகையின் போது 4 பரசூட் வீரர்கள் விபத்துக்குள்ளாகி காயமடைந்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. இக்கட்டான சூழ்நிலையில் உள்ள எமது நாடான இலங்கை அதில் இருந்து மீண்டு தமது வளங்களை கொண்டு பொருளாதார ரீதியில் முன்னேற இந்த நாட்டின் பிரஜைகளாகிய நாம் அனைவரும் இந்த சுதந்திர தினத்தன்று உறுதி பூண்டு கொள்வோம். அனைத்து இலங்கையர்களுக்கும் Tamil FM செய்தி பிரிவின் சுதந்திர தின வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
தொகுப்பு யோகராஜ் தர்மராஜ்.